வங்கியில் கடன் வாங்கி ஜப்தியாகும் நிலையில் உள்ள வீடுகளில் பதினேழு லட்சம் ரூபாய்க்கு குத்தகை விட்டு மோசடியில் ஈடுபட்ட மருத்துவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மருத்துவரின் சட்டவிரோத செயலால் வீட்டை லீசுக்கு எடுத்த குடியிருப்பு வாசிகள் நடுத்தெருவிற்கு வரும் அவல நிலை உருவாகியுள்ளது. இதுகுறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
Thiruvallur மாவட்டம் பூவிருந்தவல்லி எம்ஜிஆர் நகர் சாய் முகில் அடுக்குமாடி குடியிருப்பில் எஸ் டூ பிளாட்டில் வசித்து வருபவர் சாந்தி புகழேந்தி. இவர் கடந்த ஓராண்டுகளுக்கு மேலாக அந்த வீட்டை லீசுக்கு எடுத்து வசித்து வருகிறார். இந்த நிலையில் சில மாதங்களுக்கு முன்பு அவரது வீட்டுக்கு வந்த கர்நாடகா வங்கி அதிகாரிகள் தாங்கள் குடியிருக்கும் வீடு வங்கியில் கடன் பெற்று அதனை சரியாக கட்டாததால் ஜப்தி செய்ய உள்ளதாக தெரிவித்துள்ளனர். இதேபோல் அதே குடியிருப்பில் டி டூ பிளாட்டில் இருக்கும் பிரீதா என்பவரது வீட்டையும் வங்கி அதிகாரிகள் ஜப்தி செய்ய உள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்த இரண்டு பிளாட்டுகளும் ஐயப்பன் தாங்கலில் பிரஸ்டீஜ் மெடிக்கல் சென்டர் என்ற மருத்துவமனையை நடத்தி வரும் மருத்துவர் மணிவண்ணனின் மகள் ரேஸ்மா மணிவண்ணன் என்பவருக்கு சொந்தமானது என கூறப்படுகிறது. இந்த பிளாட்டிற்கு குத்தகை பணமாக சாந்தி புகழேந்தியிடம் பத்து லட்சம் ரூபாயும் பிரீதாவிடம் ஏழு லட்சம் ரூபாயும் லீஸ் பணமாக மணிவண்ணன் பெற்றுள்ளார். இதற்கான லீஸ் அக்ரிமெண்டை மணிவண்ணனின் மகள் ரேஸ்மா மணிவண்ணன் தந்துள்ளார். இந்த நிலையில் வங்கி அதிகாரிகள் வீட்டை ஜப்தி செய்வதாக நோட்டீஸ் ஒட்டியதோடு காலக்கெடுவும் கொடுத்து சென்றுள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த இரு வீட்டாரும் மருத்துவர் வீட்டுக்கு சென்று கேள்வி எழுப்பிய போது அவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்ததுடன் நாயை கழற்றிவிட்டு அச்சுறுத்தியுள்ளார் மணிவண்ணன். இதனால் செய்வதறியாது திகைத்த இரு வீட்டாரும் வேறு வழியின்றி பூவிருந்தவல்லி காவல் நிலையத்தில் மருத்துவர் மணிவண்ணன் மீது புகார் அளித்தனர். அதன் அடிப்படையில் மருத்துவர் மணிவண்ணன், அவரது மகள் ரேஸ்மா மணிவண்ணன் ஆகிய இருவர் மீதும் இரண்டு பிரிவுகள் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் மருத்துவர் மணிவண்ணனை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். இதுகுறித்து மருத்துவரிடம் கேட்டபோது வீட்டை விற்பனை செய்து இருவருக்கும் பணத்தை செட்டில் செய்வதாக தெரிவித்தார். ஆனால் கர்நாடகா வங்கி வரும் பதினைந்தாம் தேதி இரு வீட்டையும் ஏலம் விட திட்டமிட்டுள்ளது. இதனிடையே பதினேழு லட்சம் ஏமாற்றிய புகாரில் தலைமறைவாக உள்ள ரேஸ்மா மணிவண்ணனை போலீசார் தேடி வருகின்றனர். வங்கியில் லோன் வாங்கி பல மாதங்களாக இஎம்ஐ கட்டாமல் ஜப்தியாகும் நிலையில் இருக்கும் வீடுகளை மருத்துவர் குத்தகைக்கு விட்டு பதினேழு லட்சம் மோசடி செய்த சம்பவம் பூவிருந்தவல்லி பகுதி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இனியாவது வீட்டை லீசுக்கு எடுக்கும் மக்கள் அதன் வில்லங்க பத்திரங்களை நன்கு ஆராய்ந்து பிரச்சனை உள்ளதா என அறிந்து குடியேற வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.